நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குவதிலும் சிரமம் இருக்கும், கடன் கிடைப்பதிலும் சிரமம் இருக்கும், கடன் கொடுப்பதில் கூட சிரமம் இருக்கும். சில பேருக்கு திருப்பி கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் ரொம்ப மனவேதனைப்பட்டு சின்ன பின்னமாகலாம் ஏராளம் பேர் இருக்காங்க சார். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்கப்பூர்வமான விஷயத்திற்காக கடன் வாங்குவாங்க. கடன் அதனால் ஆக்கப்பூர்வமான விஷயத்திற்காக கடன் ஏற்பட்டு முன்னேற்றமே தடைப்பட்டு நிற்கும் சார். ஏடாகூடமான கடன் ஏற்பட்டு வாழ்க்கையே சின்ன பின்னமாக சிதறி போகிறவர்களாம் ஏராளமான பேர் இருக்காங்க. லைஃப் லாங் கடன் கடன் கடன், வட்டி கட்டியே தீராது. சம்பாதிக்கும் பணமெல்லாம் வட்டிக்கே போயிடும் சார். இதுவே இந்த வட்டி கட்டியே அவர்களுடைய வாழ்க்கையே கடைசி வரைக்கும் சின்ன பணம் ஆகிறதுலாம் ஏராளமான பேர், நொந்து நூடுல்ஸ் ஆகிறவங்களாம் எக்கச்சக்கமான பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க சார். கடனுக்காக வட்டி கட்டியே லைஃபை தொலைச்சவங்களாம் ஏராளமான பேர். இதற்கெல்லாம் என்ன சார் காரணம்? ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் சொத்து இருக்கும், அஞ்சு கோடி ரூபாய் சொத்து இருக்கும். ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரன் பேர், அஞ்சு கோடி ரூபாய் சொத்து இருக்கும். ஆனால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி இருபது கோடி கடனே இருக்கும் சார். அப்போ இவர் எப்படி கோட்டீஸ்வரன் சொல்ல முடியும்? இவர்களெல்லாம் ஒரு கடன்காரன் தான் என்பது, கடன்காரன் என்பதை மறக்கவே கூடாது. அப்போது ஒரு சிலருக்கு ஏன் கடன் ஏற்படுகிறதுனா, கடன் பிரச்சனை யாருக்கு சார் அதிகம் வரும்? கடன் என்பது எப்போதும் இருக்கும். அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஜாதக கட்டத்தில் இரண்டாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய பணபர ஸ்தானாதிபதி, ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம், எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானம் வம்பு தும்பு கோர்ட்டு கேஸு, இந்த அமைப்புகள் ரெண்டு ஆறு எட்டு என்ற ஸ்தானங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருக்கும் சார். இப்படிப்பட்ட தொடர்புகள் இருக்கவே கூடாது சார். ஆறாம் வீட்டது ரெண்டுல போய் அமர்ந்தால் இவங்களுக்கு பேசினாவே பணம் கிடைக்கும். அப்போ இரண்டாம் வீட்டது எட்டாம் வீட்டது கூட தொடர்பு ஏற்படக்கூடாது. இரண்டு ஆறு எட்டு தொடர்பு வரவே கூடாது சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் கடன் எப்பொழுதுமே இருக்கும் என்பதை கவனத்தில் வைத்து இவர்கள் கடன் வாங்கவே கூடாது என்பதை மனசுல பசுமரத்தாணி மாதிரி மாதிரி இவர்கள் மனசுல பதிய வச்சிருக்கணும். அதற்கற்று பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறை யாருக்கு ஏற்படும்னு பார்த்தீங்கன்னாக்கா இதனால கடன் வாங்குவாங்க. அப்போ இரண்டாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதி, பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானாதிபதி, இவர்களும் ஒரு விதத்தில் தொடர்பு பெற்றிருப்பாங்க சார். இப்படி தொடர்பு பெற்றிருந்தா கடன் வாங்குவதிலும் சிரமம் இருக்கும், கடன் கொடுப்பதிலும் சிரமம் இருக்கும், கடன் கிடைப்பதிலும் போராடி கடன் வாங்கி அதை திருப்பி கொடுக்கறதுலையும் சிரமங்களை ஏற்படுத்தும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ஆறாம் வீட்டதிபதி எட்டாம் வீட்டதிபதி தான் கடனை கொடுக்கக்கூடியது, வீண் வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சொல்லிடலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சார் லக்னாதிபதி ஆறு ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியினுடைய சாரம் இருந்தால், சாரம் பெற்றிருந்தால், லக்னாதிபதி ஆறாம் வீடு எட்டாம் வீட்டு அதிபதியினுடைய சாரம் பெற்றிருந்தால் இவர்கள்லாம் வாழ்க்கை முழுவதுமே வாழ்க்கை முழுவதுமே இவர்கள் வாழ்க்கை முடியும் வரை கூட அந்த கடன் தீரவே தீராது சார். சார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு மகர லக்னம்னு வச்சுங்க. மகர லக்னத்திற்கு அந்த லக்னாதிபதின்ற சொல்றவர் அந்த ஆறாம் வீட்டு அதிபதி சாரம் பெறவே கூடாது. புதன் சாரம் பெற்று அவர் இருக்கவே கூடாது. மீனத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் புதன் சாரம் பெற்று அந்த சனி பகவான் அமரவே கூடாது சார். இப்படி இருந்தால் கடன் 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 ஏற்படுத்தாமல் இவருக்கு விடவே விடாது. கடனை அடைப்பதிலும் சிரமம் இருக்குன்றதை மறக்கவே கூடாது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி சூரியன் சாரம் பெற்று, யாருக்கு மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி சூரியன் சாரம் பெற்றிருந்தாலும் கடன் ஏற்படும் சார். இஎம்ஐ எதற்காக கடன், இஎம்ஐ கட்டியே இவர்கள் போராடி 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 வாழ்க்கை தொலைப்பார்கள். ஏனென்றால் மகர லக்னத்திற்கு எட்டாம் இடி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் சாரம் பெறக்கூடாது லக்னாதிபதி. சனி பகவான் சூரியன் சாரம் பெற்று எந்த விதத்திலேயாவது அமர்ந்திருந்தால் இவர்கள் இஎம்ஐ கட்டியே போராடுவாங்க சார். எப்படி கடன் வந்ததுன்னு தெரியாது இவர்களுக்கெல்லாம். அப்படி தானா வந்து சேர்ந்து இவர்களை நிலை குலைய வைத்து விடும் சார். இந்த கடன் என்பது ஒரு வாழ்க்கையில மிக போராடி போராடி ஜெயிக்க வேண்டியது இந்த மாதிரி அமைப்புகள்லாம். ஆறாம் வீட்டதிபதி எட்டாம் வீட்டதிபதி லக்னாதிபதிக்கு தொடர்பு வரவே கூடாது. இந்த லக்னம் மட்டும் இல்லை, எந்த லக்னத்துக்குமே வரக்கூடாது சார். எந்த லக்னத்துக்குமே ஆறாம் வீட்டதிபதி எட்டாம் வீட்டதிபதி தொடர்பு பெற்று லக்னாதிபதி பலம் எழுந்து ஆறாம் வீடு எட்டாம் வீடு பலம் பெற்று இருந்தால் இவர்கள் போராடி போராடி கடன் அடைப்பதற்கு மிக பெரிய போராட்டமாகவே இருக்கும் இவர்களுக்கு. எந்த விதத்திலும் சனி செவ்வாயாக ஆறு எட்டா வந்துச்சுனாக்கா இன்னும் கேட்கவே வேண்டாம் சார் இவர்களுக்கெல்லாம். ஆறாம் வீட்டதிபதியும் எட்டாம் அதிபதியும் சனி வீடும் எட்டாம் வீட்டதிபதி செவ்வாய் வீடும் அமர்ந்துச்சுன்னு வைங்க, இந்த வீட்டதிபதியுடைய சாரம் பெற்றிருந்ததுன்னு வைங்களேன் லக்னாதிபதி, கேட்கவே வேண்டாம். இவர்கள்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் போகாது சார், ஒரு வழி பண்ணாமல் போகாது. அதனால் நேயர்களே உங்கள் ஜாதகத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா மிகப்பெரிய வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. எதனால்? கடனால் மிகப்பெரிய சின்ன பின்னம் ஆயிடுவீங்க. அதனால் கவனமாக இருக்க வேண்டியது உங்ககிட்ட தான் இருக்கு. அது மட்டுமல்ல, இப்போ மேஷ லக்னம்னு எடுத்துங்க. மேஷ லக்னத்திற்கு அதிபதியே செவ்வாயே வருவார் இல்லையா? இவர்களுக்கெல்லாம் இந்த புதன் சாரம் பெற்று இருக்கவே கூடாது சார். செவ்வாய் வந்து புதன் சாரம் பெற்று இருக்கவே கூடாது. ஆறாம் வீட்டு அதிபதி சாரம் பெறவே கூடாது.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி, மிதுன லக்னம் எடுத்துங்க. மிதுன லக்னத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருவார், எட்டாம் வீட்டு அதிபதியாக சனி வருவார். இவர்கள் கடன் வாங்கவே கூடாது சார். மிதுன ராசிலாம் கடன் வாங்கவே கூடாது. அதுவும் அந்த மிதுன லக்னாதிபதி புதன் ஆறாம் வீட்டு அதிபதி சாரமோ எட்டாம் வீட்டு அதிபதி சாரமோ பெற்றிருந்தா கண்டிப்பாக கடன் வாங்குவதில் மிக மிக கவனமாக இல்லை என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைவார்கள் சார். துலா லக்னத்திற்கு அவ்வளோ கடன் ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் தப்பிடுவாங்க சார் அவங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் வராது. துலா லக்னம் இவர்கள்லாம் அந்த அளவுக்கு பெரிய ப்ராப்ளம்லாம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அதற்கடுத்து கடக லக்னத்திற்கு எட்டாம் இடதி சாரம் வாங்கக்கூடாது சார். எட்டாம் இடதி கடக லக்னாதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் சனி பகவான் சாரம் வாங்கியிருந்தால் மிகப்பெரிய வீண் வம்பு வழக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தாமல் விடாது சார். அதனால் மிகவும் கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்னத்திற்கு இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், சுகத்திற்காக, தன் சுகத்திற்காகவே, தன் குடும்ப சுகத்திற்காகவே வண்டி வாகனங்கள் வாங்கி இஎம்ஐ கட்டுவாங்க. இவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் அந்த லக்னாதிபதியே ஆறாம் வீட்டு அதிபதியும் வருவார். அந்த விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதியும் புதன் வருவார். இந்த சாரெல்லாம் வாங்கி இருக்கவே கூடாது. அப்போ சிம்ம லக்னாதிபதி, இப்போ அடுத்து சிம்ம லக்னம் எடுத்துங்க. சிம்ம லக்னத்திற்கு சிம்ம லக்னாதிபதி சூரியன் சனி சாரம் பெற்று இருக்கக்கூடாது. அது அதுக்கேற்ற மாதிரி குரு சாரமும் பெற்று இருக்கக்கூடாது சார். இவர்களுக்கு இருந்தால் கடன் வந்து கண்டிப்பாக ஏற்படும். சிம்ம லக்னாதிபதி யாரு? சூரியன். சூரியனுக்கு குரு சாரம் வரக்கூடாது. ஏன்னா அவரே எட்டாம் வீட்டு அதிபதியாக வருவார் குரு. ஐந்தாம் வீட்டு அதிபதியும் குரு வருவார். ஆனால் எட்டாம் வீட்டு அதிபதியும் குரு வருவார்ன்றதை மறக்கவே கூடாது இல்லையா? அதனால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த தனுசு லக்னம் இருக்காரு பாருங்க, அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் சந்திரன் சாரம் பெற்று இருக்கக்கூடாது சார். எட்டாம் இடதியா சந்திரன் வருவார், சுக்கிரன் பாருங்க ஆறாம் வீட்டு வருவார், பாதகாதிபதியும் சுக்கிரன் வருவார். அதனால தனுசு லக்னத்திற்கு குரு வந்து சுக்கிரன் சாரமோ சந்திரன் சாரமோ பெற்று அமர்ந்திருந்தால் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, புதுசாக ஏதாவது கார் வந்துச்சு, புதுசாக ஏதாவது ஃபோன் வந்துச்சு, புதுசாக ஏதாவது பைக் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கி இவர்கள் அந்த இஎம்ஐ இதில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் இவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் நேயர்களே, உங்களுக்கு கடன் எப்படி தீர்ப்பது அப்படின்றது ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமின்னு ஒன்று வரும் சார். ஜா கேலண்டரில் பாருங்கள். அப்படி பார்க்க தெரியலன்னா எங்களை மாதிரி ஒரு ஜோதிடர் அணுகுங்க. அந்த தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாடு எங்கே போய் பண்ணணும்னு கேட்டால் சிவன் கோயிலில் உள்ள பைரவர் வழிபாடு. சிவன் கோயிலில் உள்ள கால பைரவருக்கு தேங்காய் மூடியில் கண் இல்லாத பக்கமாக ஒரு தேங்காய் உடச்சிங்கன்னா கண் இருக்க பக்கம் தூக்கி போட்டுடணும். கீழே இருக்கிற பாகத்தை எடுத்து அதில் நல்லா துடைத்து அதில் வந்து மஞ்சள் தடவி நல்லெண்ணெயை வந்து பியூர் நல்லெண்ணெயை ஊற்றி ஏற்றுங்க. எட்டு மூடி ஏற்றுங்க. அது மாதிரி கண் இல்லாத பக்கமாக எட்டு மூடி எடுத்துங்க. அந்த எட்டு மூடியில் நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி கால பைரவரை வழிபடுங்க வழிபடுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி ஊற்றி கால பைரவர் சிவன் கோவிலில் உள்ள கால பைரவரை வழிபடுங்க. வழிபட்டால் உங்களுடைய கடன் சிறிது சிறிதாக அடிமேல் அடி அடித்தால் அம்மியம் நகரன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விமோசனம் நிச்சயம் கிடைக்கும் சார். இதுதான் இவர்களுக்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி திதியில செய்யணும். இந்த மேஷ ராசி, மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், ரிஷப லக்னம், துலா லக்னம், இவர்களுக்கு எதிரி இவர்களே தான். இவர்கள் செயல்படும் விதத்திலேயே இவர்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியும் இருக்குன்றத கவனத்தை வச்சு கவனமாக இருக்கணும். கடனால் தன் உயிரையே முடித்து கொள்கிறார் சார் இந்த உலகத்தில். கடன்பட்டார் நெஞ்சன் போல் கலைஞனான் இலங்கை வேந்தன் என்பது போல் கடன் ஏற்படுவது எப்படின்னு தெரியாமே சில கடன் கொடுக்கும் வேதனையினால் கொடுமைக்கு ஆளாகிறார்கள். கடன் தீர்க்கும் ஸ்தானம் ஆறுக்கு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகள் தீர்க்கும் ஸ்தானமாக அமையும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.